இப்ப நீங்க புதையல் கண்டுபிடிக்கிறதுக்கு, புதையல் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஜின் இருக்கு அப்படின்றப்ப எனக்கு அது வித்தியாசமா இருக்கு. என்ன புய புதையலை எடுத்து கொடுக்கறதுக்கு ஜின் இருக்கா அப்படின்ற மாதிரி. உண்மையாவே புதையல் எடுத்து கொடுக்க ஜின் இருக்காமா?
ஒரு மனுஷன் டல்லாக இருக்கான், அவன் பேசவே மாட்டேங்கிறான், ஓகே, யார்கிட்டயும் அண்ட மாட்டேங்கிறான் அப்படின்னா அவனை சிரிக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் நம்ம இந்த ஜின்கள் கொண்டு செய்யலாம்.
ம். ம். குட்டிச்சாத்தானுக்கு ஒரு உருவம் தேவைப்படும் அப்படின்ட்டு.
ம்
இப்ப ஜின்னுக்கும் எப்படி ஒரு உருவம் தேவைப்படுமா? இல்ல வந்து ஜின் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாம அந்த மாதிரி தான்?
புதையல் ஜின்னுங்கிறது வித்தியாசமான ஜின்னு, எங்கேருந்தோ ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடியது.
ம்.
ஓகே, அது நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, ரொம்ப சிரமப்படுற மக்களுக்கு அது யூஸ் ஆகும்.
ம். ம்.
சரியா?
ம்.
புடி
கடவுளே, எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
புடி, கிட்டக்க வந்து புடி.
கிட்டக்க சார் வெள்ளி காயின் சார், இதை நான் எப்படி சொல்றது? வெள்ளி காயின் ஆக்சுவலா இது. ஓஎஸ் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான நபர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அது யார்கிட்ட அப்படின்னா, புதுக்கோட்டையிலேயே மாந்திரிகத்துல சிறந்து விளங்கக்கூடிய நம்ம nasimaamma அவர்கள்ட்ட தான். வணக்கம்மா.
வணக்கம் மாமா, சொல்லுங்க.
அம்மா, நான் முக்கியமான விஷயம் அப்படின்னாலே நம்ம நிறைய பேசின ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். இன்னும் நிறைய புதிய தகவலை தகவல்களை வந்து அதுல இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமா. ஸோ ஜின் தான். ஸோ ஜின் வந்து எப்படின்னா, நீங்களும் எங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கீங்க. நீங்க சொன்னதுலேருந்து நாங்கள் நிறைய தகவல்கள் எடுத்திருக்கோம். ஸோ இன்னுமே உங்ககிட்ட இருந்து ஜின் எப்படி போயிட்டுருக்கு, உங்களுக்கு வந்து ஜின் வந்து எனக்கு என்னெல்லாம் லாஸ்ட் இல்லை பயம்லாம் கொடுத்துட்டீங்க. திடீர்னு கையில் ஒரு சந்தனத்தெல்லாம் கொடுத்து நான் பய உண்மையாகவே நான் பயந்தேன், இது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஜின்
ஸ்பெஷல் ஸ்பெஷல் கிஃப்ட் அது.
ஆ ஸ்பெஷல் கிஃப்ட் தான், ரொம்ப நல்ல கிஃப்ட் தான்.
ஓகே,
பட் வந்து எப்படின்னா, இன்னைக்கு நான் ஜின்னை பற்றி என்ன கேட்க போகிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய ஜின் பற்றி நிறைய ஜின்னை வச்சு நிறைய வேலைகள் செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ எப்படி போயிட்டு இருக்குமா இந்த ஜின் கூட ஒரு பயணம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குல்ல, ஸோ அந்த பயணம் எப்படி போயிட்டு இருக்குமா?
ஜின்கள் கூட பயணம் பண்ணுறதுங்கிறது சுவாரஸ்யமான விஷயம்.
ம்.
புது புது அனுபவங்கள் கொடுக்கும். அதே மாதிரி புதுவிதமான வித்தியாசங்கள், அணுகுமுறை நம்ம கற்றுக்கிறதும் இருக்குது, எடுக்கிறதும் இருக்குது.
ம்.
அதனால நிறைய விஷயங்கள் நம்மளால செய்ய முடியும்.
ம்.
ஓகேங்களா? ஜின்கள் அப்படின்னா ஆயிரம் ஜின்களுக்கு மேலே இருக்குது. ஒரு ஜின்னு ரெண்டு ஜின் இல்லை.
ம். ம்.
போ போ பார்ப்போம்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
இந்த ஜின்கள் அப்படின்னா அவங்களுக்கு மேக்சிமம் வித்தியாசமான ஜின்கள்.
ம்.
ஓகே, வித்தியாசமாக ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ஜின்கள் அப்படின்னா காமோ ஜின் இருக்குது.
ம்.
நம்ம காத்தாலானது, நீராலானது, நெருப்பாலானதுன்னு சொல்லியிருக்கேன். நெருப்பாலானது தான் அகோரமான ஜின்.
ஆமா.
ஓகே, புதையல் ஜின்னு இருக்கு.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
அதே மாதிரி ஒரு எப்பவும் சோகமாக இருக்கிறவங்கள சிரிக்க வைக்கிறதுக்கான ஜின் இருக்குது.
ஓ! சிரிக்க வைக்கிறதுக்கு ஜின் இருக்கா? ஓகே.
ஓகே, அப்போ நிறைய விஷயங்கள், நிறைய வித்தியாசமான வேலைகள் செய்யலாம்.
ம்.
சிரிக்க வைக்கிற ஜின் என்ன பண்ணோன்னா, ஒரு மனுஷன் டல்லாக இருக்கான், அவன் பேசவே மாட்டேங்கிறான், ஓகே, யார்கிட்டேயும் அண்ட மாட்டேங்கிறான் அப்படின்னா அவனை சிரிக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் நம்ம இந்த ஜின்கள் கொண்டு செய்யலாம்.
ம். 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 ஓகே. ஸோ ஆ ஸோ இப்போ நீங்க பேசிட்டு இருக்கப்ப சொன்னீங்க, இப்போ நிறைய பேர் தேடுறது வந்து புதையல் கிடைக்குமா?
ஆக்டிவாக இருக்கிற மாதிரி
நிறைய நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் வந்து இப்போ நான் ரீசன்ட் டைம்ஸ்ல நிறைய பார்க்கறது வந்து இங்க புதையல் இருக்குன்னாங்க, அங்க புதையல் இருக்குன்னாங்க, இங்க புதையலை தேடுறோம், அங்க புதை, இந்த மாதிரி நிறைய நியூஸஸ் வந்துட்டே தான் இருக்கு. ஸோ நம்மளுமே வந்து இந்த இடத்துல புதையல் இருக்குன்னு சொன்னாங்க, ஆனா வந்து அது இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் புதையலை பத்தி போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க புதையல் கண்டுபிடிக்கிறதுக்கு, புதையல் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஜின் இருக்கு அப்படின்றப்ப எனக்கு அது வித்தியாசமா இருக்கு. என்ன புய புதையலை எடுத்து கொடுக்கறதுக்கு ஜின் இருக்கா அப்படின்ற மாதிரி. உண்மையாவே புதையல் எடுத்து கொடுக்க ஜின் இருக்காமா?
இருக்குப்பா, இருக்கு.
ஓகே.
அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜின்கள் ஆனால் ஏதோ விளையாட்டு பொருளாக நினச்சிட்றாங்க, அப்படி இல்லை.
ம். ம்.
ஜின்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம அணுகுமுறை எப்படி இருக்கோ அப்படி தான் வேலை செய்யும்.
ஓகே.
ஓகே, நான் வந்து ரூடாக பிஹேவ் பண்ணால் அதுவும் நம்மளை ரூடாகவே தாக்கும்.
ம். ஓகே.
நான் சாஃப்டாக கைண்டாக பிஹேவ் பண்ணால் அதுவும் கைண்டாகவே இருப்போம்.
ம். ம்.
சரியா?
ம்.
அப்போது ஜின்கள் உடனடியாக வேலை செய்யுமா?
ம்.
செய்யாது.
ஓகே.
ஓகே, இம்மீடியட் வேலை செய்யுமா அப்படின்னா செய்யாது.
ம். ம்.
அதுக்கு நான் ஒன் வீக்குக்கு முன்னாடியே எனக்கு தேவையானது கேட்டிருப்பேன்.
ம்.
புரியுதா? அதுக்கு அதாவது ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா, நீ படி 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 படித்தாதான் வரும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அதுக்கிட்ட நம்ம அணுகிட்டே இருப்போம்.
ம். ம்.
எனக்கு இந்த விஷயம் வேணும், இந்த தேதியில் வேணும், எனக்கு இந்த மாதிரி டைமில் எனக்கு நீ பண்ணி ஆகணும் பண்ணி ஆகணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் அதுக்கு உணவுகள் கொடுத்துருப்பேன்.
ம். ம். ம்.
எப்படி சில மந்திர முறைகள் இருக்குது, சில அது கேட்கக்கூடிய உணவு வகைகள் இருக்குது. எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
ம்.
அவல் போடுற கடலை இருக்கலாம், பூவாக இருக்கலாம், வாசனை திரவியங்களாக இருக்கலாம், இல்லை சுருட்டாக இருக்கலாம்.
ம்.
புரியுதா? எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
ம்.
சில ஜின்கள் வந்து வித்தியாசமாக கேட்கும். என்ன கேட்கும்னு நினைக்கிறேன் சொல்லு?
தெரியலையே. நான் சாக்லேட்டா?
சாக்லேட்டு.
ஓகே.
புரியுதா?
ம்.
சாக்லேட் எது எப்படின்னா குட்டி பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி அதுங்க சாக்லேட் சாப்பிடும்.
ஓகே.
புரியுதா? அந்த மாதிரி வித்தியாசமான செயல்முறைகளுக்கு வித்தியாசமான ஜின்கள் இருக்கு.
ம்.
அப்போது இந்த இப்போது புதையல எடுக்கிறவங்க எல்லாம் செய்கிற விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
போவாங்க, அங்கே ஒரு பூஜையை போடுவாங்க.
ம்.
போட்டுட்டு இங்கே இருக்குமா, ஆனால் இப்போ எடுக்க முடியாது, சில நாட்கள் ஆகும், நாங்கள் பூஜை போட்டுட்டோம், அப்புறம் வந்து எடுத்து தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
ஆனால் அங்கே இருக்காங்கிறதே நாங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுவோம்.
ம். ஓ!
அந்த மண் வச்ச, புரியுதா?
ம், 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 ம்.
அங்கே இருக்கா, உங்கள் மண்ணில் இருக்கா, உங்களுக்கு சந்தேகம் இருக்கா அப்படின்னா அங்கே இருக்குன்னா ப்ரூவ் ஆகும், இல்லைன்னா ப்ரூவ் ஆகாது.
ம். ஓகே. எப்படி அது ப்ரூவ் ஆகும்?
அங்கே இருக்கிறதுல ஏதோ ஒரு விஷயத்த எடுத்து கொடுப்போம்.
ஓகே.
அது எவ்வளோ கிராம்ஸில் இருக்கும்னு சொல்ல முடியாது, என்னவா இருக்கும்னு சொல்ல முடியாது. காயினாக இருக்கலாம், செயினாக இருக்கலாம், கப்பாக இருக்கலாம், ஓகே, வெள்ளி விளக்காக இருக்கலாம், தட்டாக இருக்கலாம், ஓகே, தங்கத்தில் இருக்கும், வெள்ளிலையும் இருக்கும், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம். ம், ம், ம். ம். ம்.
ஓகேவா? சரி, ஓகே. அந்த மாதிரி நிச்சயமாலுமே செய்ய முடியுமா?
ம்.
அணுகுமுறையில் ஜின் ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்து கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கும்.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
அது அவங்க ஃபேமிலியில் எல்லாரோட பேருகளும் எல்லாரோட டேட்டா வரத்து வச்சு தான் நம்ம அவங்க கையால் எடுத்து கொடுப்போம், நம்ம எடுக்கிறது இல்லை.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? மண் பானையில் அவங்க தான் எடுத்து போடுவாங்க, அதுலேருந்து அவங்க தான் விஷயத்தை எடுப்பாங்க, நம்ம எடுக்கிறது இல்லை.
ம்.
நம்ம சும்மா உக்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம்.
ம்.
புரியுதா நான் சொல்கிறேன்?
புரியுது.
நீ அதாவது செயல்முறை நீ செய்யப்பா, நான் பார்க்குறேன், நீ இப்படி உக்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டிதான்.
ஓகே. அப்ப நீங்க பண்ற அந்த பூஜைகள் அதெல்லாம் எப்ப?
புரியுதா? நம்ம மந்திரங்கள் படிச்சுட்டு இருப்போம், அவங்க தான் எல்லாமே செய்வாங்க, அவங்களே எடுத்து போடுவாங்க, அவங்க கையில் தான் அது மாட்டோம்.
ஓகே. ம். ம்.
ஏன்னா நம்ம கை வச்சோம்னா நம்ம போட்ட மாதிரி இல்லை ஆகிடும்.
புரியுது, புரியுது.
புரியுதா?
ம், ம்.
அதனால அப்படி இல்லை.
ஓகே.
ஓகே, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ஓகே.
ஓகே, நம்ம ஒரு ஜின்ன சித்தி பண்ணி வச்சுருக்கோமா, வச்சிருக்க முடியுமா?
இப்ப ம்.
முடியும்.
இப்ப நீங்க முன்னாடி குட்டிச்சாத்தான் பத்தி பேசுறப்ப என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தீங்க. குட்டிச்சாத்தானுக்கு ஒரு உருவம் தேவைப்படும் அப்படின்ட்டு.
ம்,
இப்ப ஜின்னுக்கும் எப்படி ஒரு உருவம் தேவைப்படுமா? இல்ல வந்து ஜின் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாம அந்த மாதிரி தான் இருப்பாங்களா?
உருவம் தேவைப்படாது ஜின்னுக்கு.
ஜின்னுக்கு உருவம் தேவைப்படாது. ஓகே.
அதுக்கு தன் தனக்குன்னே ஒரு உருவங்கள் இருக்கும், அதுக்கு ஒரு உருவம் இருக்கும் காத்தின் ரீதியாக, அதுக்கு தேவைப்படாது.
ம், ம், ம். ஓகே. ஓகே.
அதுக்கு பொம்மையோ பாவையோ தேவைப்படாது.
ம். ஓகே.
அந்த மாதிரி அதான்.
இப்போ வந்துமா, இப்ப நீங்க சொன்னீங்க புதையல வந்து கண்டுபிடிச்சு தர்றதுக்கு ஜின் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நிறைய பேரு அவங்களோட லைஃப்ல நிறைய முக்கியமான விஷயங்களெல்லாம் தொலைச்சிருப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்ப வீட்டோட பத்திரம், இல்ல பரம்பரை சொத்தோட பத்திரம், இல்லைன்னா நகை, இந்த மாதிரி வந்து அவங்க லைஃப்ல ஏதோ ஒரு இதுல முக்கியமான விஷயங்களை தொலைச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி தொலைச்ச பொருள்களை திருப்பி எடுத்து கொடுக்கறதுக்கு ஜின் ஏதாவது இருக்கா? இல்ல நீங்க சொல்ற மாதிரி புதையல் எடுத்து கொடுக்குற ஜின்னே வந்து இல்ல இந்த பொருளெல்லாம் எடுத்து தர முடியுமா?
எடுத்து தரோம், கண்டுபிடிச்சி தரோம்.
ஓகே. இதுக்கு நம்ம என்னம்மா பண்ணணும்?
அதுக்கு ப்ரொசீஜர் இருக்குது. நம்மளை அணுகுனா தான் அதை சொல்ல முடியும்.
ஓகே.
நம்ம பப்ளிக்கை வெளிப்படுத்தினா அது சரி வராது.
ஓகே.
ஓகேவா? ஆனால் கண்டுபிடிச்சி தரோம், கண்டுபிடிச்சி தரோம்.
கண்டு தொலைஞ்ச பொருளை கண்டுபிடிக்க முடியும். ஓகே.
ஓகே,
ஸோ இப்போ வந்து நம்ம லாஸ்ட் எபிசோட்ல வந்து என்னை நீங்க நிறைய பயமுறுத்துனீங்க. திடீர்னு கையில வந்து சந்தனம்லாம் கொடுத்தீங்க. பார்த்தா கையில உங்களுதுல ஒண்ணு இல்ல.
நான் கொடுக்கலப்பா,
ஓகே. ஸோ இந்த வட்டமும் நம்ம ஜின்னை பத்தி பேசுறப்போ ஆப்வியஸ்லி நீங்க லாஸ்ட் டைம் வந்து ஜின்னு இருக்கு அப்படின்ற ஒரு உணர்வை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நம்ம புதையல் பத்தி ஒரு ஜின்னை பத்தி பேசியிருக்கோம் அப்படின்றப்ப இன்னைக்கு எங்களுக்கு ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா நல்லா இருக்கும்னு பாக்குறோம். ஏதாவது பண்ணி காட்ட முடியுமாமா?
தாராளமாக கொடுக்கலாம்.
Okay.
Okay, But கொடுத்தாலும் என்ன சொல்கிறது, சில பேர் மைண்டில் சில கமெண்ட்ஸ் இருக்கும்.
okay. ஓகே.
ஓகேவா?
ம்.
அது எது எப்படி வேணாலும் இருக்கட்டும்.
ம்.
ஆனால் நம்ம ஒரு மனிதனுக்கு வந்து இப்போ நான் லாஸ்ட் டைம் ஜீ தமிழில் வந்து தேங்காய் மேலே தான் நம்ம பிரசன்னத்தை பார்த்துட்டு வந்தோம், கரெக்டாக?
ஆமா, ஆமா.
இந்த வாட்டி எந்த சேனலுக்காச்சும் கூப்பிட்டா மேக்னெட்டிக் பவரு என்ன பூமியோட அர்த்து வெயிட் டிவைஸு அப்படிங்கிறது இல்லாமல் பாறையை வச்சு கல் வச்சு பண்ணி காட்டிட்டு வரலான்ட்டு இருக்கேன்.
ம். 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 ஓகே.
புரியுதா? அடுத்த சேலஞ்ச் அது.
ஓகே.
ஓகேவா? சரி, உனக்கு புதையல் ஜீன்கிட்டேருந்து எதனா கிடைக்குமான்னு வாங்கி கேட்டு தான் பார்ப்போமே, சரியா?
ஆ, ஓகேம்மா. கேட்டு பார்ப்போம். கண்டிப்பா கேட்டு பார்ப்போம்.
அப்படி கிடைச்சதுன்னா உன்னோட லக்கு இல்லை, சரியா?
ஆமா. ம்.
அது எதா வேணாலும் இருக்கலாம், சரியா?
லக்கு தான். ஓகே.
ஓகேவா?
ம்.
மேபி என்ன சொல்கிறது, ஒன் மோர் ஒன் மோர் அப்படின்னு இல்லாமல் ஒரு வாட்டி கொடுத்ததா கொடுத்ததாவே வச்சுக்கணும், சரியா?
ம். ஓகேம்மா. கண்டிப்பா. ம்.
ஓகேவா?
ம்.
இது எதுக்காகவும் விளாட்டாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, சரியா?
ஓகே. கண்டிப்பா.
மறுபடியும் சொல்கிறேன், மேஜிக்கல் இல்லை, நம்ம நார்மலாக தான் இருக்கோம்.
ம்.
ஓகேவா? புதையல் ஜின்னுங்கிறது வித்தியாசமான ஜின்னு, எங்கேருந்தோ ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடியது.
ம்.
ஓகே, அது நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, ரொம்ப சிரமப்படுற மக்களுக்கு அது யூஸ் ஆகும், சரியா?
ம். ம். ம்.
புடி
கடவுளே! எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
புடி, கிட்டக்க வந்து புடி.
கிட்டக்க.
சார் வெள்ளி காயின் சார். இதை நான் எப்படி சொல்றது? வெள்ளி காயின் ஆக்சுவலா இது தெரியுதா?
அதில் என்ன போட்டிருக்குன்னு மட்டும் பாரு.
தம்பி ஜூம் பண்ணுப்பா.
என்ன போட்டிருக்கு
ஐயோ,
கண்டுபிடிக்க முடியுதா உன்னால?
விநாயகர் இருக்காங்க.
ஆ, விநாயகர் இருக்காங்களா?
விநாயகர் மாதிரி வின- எனக்கு ஆக்சுவலா வந்து இதுல நிறைய உருவங்கள் தெரியுது.
பாரா, அதிசயம் தான். அப்போ
எப்படி தெரியுதுன்னா, லக்ஷ்மி இருக்காங்க, லக்ஷ்மி மாதிரியே விநாயகர் இருக்காரு, லக்ஷ்மி மாதிரியே விநாயகர் இருக்காரு. பின்னாடி வந்து ஒரு இது இருக்கு.
நான் அச்சடிக்கலப்பா.
அதுதான் நான் சொல்றேன். இது
இல்லை, நான் அச்சடிக்கல, என் கையிலும் ஒன்றும் இல்லை.
ஓகே, அதை தான் நீங்க, நான் தான் பார்த்துட்டு தானே இருக்கேன், கையில ஒண்ணுமே இல்லை. இது எப்படி, இது எப்படி வந்துச்சு தெரியல எனக்கு சார். எனக்கு புரியல சார் இது.
இதெல்லாம் மேஜிக்கல் இல்லை. நானும் மடியிலையும் எதுவும் வச்சில்ல.
இ- இல்ல, நான் உங்களை பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஓகே, நான் கை வந்து நம்ம ஒரு முத்ரா வச்சுக்கிறது வாஸ்தவம், அது வச்சுப்போம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே.
இது ஒரு முத்ரா, ஓகேவா? ஏன்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது நெகட்டிவ் டிவேஜ் ஏறக்கூடாதுன்னு வச்சுக்கிறது இது, அவ்வளோதான் விஷயம்.
ம் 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 ஓகே. கடவுளே,
காட்டு, நல்லா தெளிவாக காட்டு.
காட்டிட்டேன், நான் காட்டிட்டேன். தெரியுதா? எப்படி இது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஓகே.
இதுதான் ஜின்கள் வந்து அதாவது சித்தி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம நினச்ச இடத்துல நினச்சது நடத்தி கொடுக்கும், செயலாற்றல் செய்யும்.
ஆ ஓகே.
அது எத்தனை பேர் இருந்தாலும் அதுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
அதுக்கு தேவை என்னோட உறுதி தான்.
ஓகே, புரியுது.
புரியுதா? அப்போ நான் என்ன சொல்லியிருப்பேன், அதுக்கு நான் ரிக்வெஸ்ட் பண்ணியிருப்பேன், எல்லாரும் முன்னாடி என்னோட இமேஜ் போகக்கூடாதுப்பா, எனக்கு help பண்ணுப்பா, இறைவன் கொண்டு என்னை help பண்ணு, ஓகே, உங்களெல்லாம் நம்பி தான் இந்த விஷயத்த நான் பண்ண போகிறேன், அதனால என்னோட இமேஜ் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு எனக்கு உதவி பண்ணு.
ம் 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 ஓகே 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 ஓகே.
புரியுதா? இப்போ உனக்கு வெள்ளி காயின் கிடச்ச இடத்துல தங்க காயின் கிடச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பேன் இந்நேரத்துக்கு?
அவ்வளவுதான், இப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்திருப்பேன். தங்க விற்கிற விலைக்கு எனக்கு வெள்ளிக்காயின் கிடைச்சதே பெரிய விஷயமா இருக்கு.
ஓகே, இதுதான் விஷயம்.
ஆ ஓகே, புரியுது.
ஓகேவா? அதுவும் கிடைக்கும், கிடைக்கக்கூடிய இடத்துல கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்காது.
ம் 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 ம்
புரியுதா? அதுக்காக தங்கம் கிடைக்குதே, உங்களாலேயே தங்கத்தை உற்பத்தி பண்ண முடியுமே, அப்புறம் ஏன் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு கொஷின் கேட்கலாம் மக்கள்.
ஆமா, நிறைய பேர் கேட்பாங்க.
எங்களுக்கு நாங்களே யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அனுமதி இல்லை.
ஓகே, இப்போ நான் அடுத்த கேள்வி அதை தான் கேட்கலான்னு நினைச்சேன்.
இல்லை, சரியா?
ஆ
அப்போது எங்களுக்கு வந்து எங்களோட உயிர் மேலேயே எங்களுக்கு அக்கறை இல்லை. தங்கத்தை வச்சு நான் என்னத்தை பண்ண போகிறேன்?
ம் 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 புரியுது.
யோசிச்சுப்பாரு. எங்களோட உயிரே எங்களுக்கு கேர்லெஸ்ஸாக இருக்குது, எப்போ வேணாலும் போட்டோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம் ம்
அப்புறம் நான் தங்கத்தை கேட்டு வாங்கி என்னத்தை பண்ண போகிறது?
புரியுது.
இந்த ஆசைகள் இல்லாதவங்க கிட்ட தான் பேரும் புகழும் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளும் உண்மையாக நடக்கும்.
ம்.
உண்மையான விஷயங்கள் நம்மகிட்ட வந்து இருக்கும்.
ம்.
எல்லார்கிட்டையும் எல்லாராலையும் சாத்தியப்படாது.
ம்.
புரியுதா?
புரியுது.
இந்த விஷயத்த வந்து என்ன மேஜிக்கெல்லாம் எல்லோரும் நினச்சிட்றாங்க, மேஜிக்குன்னு நினைக்கிறாங்க. பட் மேஜிக்காக இது பண்ண சாத்தியமே இல்லை.
ம்.
அவனும் இது வரைக்கும் என்ன பண்ணியிருப்பான், கோட்டு போட்டிருப்பான்.
ஓகே. ம்.
மேஜிக் பண்ணுறவங்கள பார்த்துருப்பீங்கள்ல, ஒரு கோட் கட்டாயம் போட்டிருப்பாங்க.
பார்த்துருக்கேன். ம்.
பட் நம்ம கோட்டில் ஒன்றும் இல்லை, கை தான்.
ஆமா.
ஓகே, இப்போவும் வேறு விஷயத்த எடுக்க முடியும் நினச்சா.
ம். புரியுது.
புரியுதா?
ம்.
ஏன் எடுக்க முடியும்னா அதோட அதோட பவர் அப்படி.
ம்.
புரியுதா?
புரியுது. ஸோ இவ்வளோ பெரிய காயினை வந்து எங்கேயும் மறைச்சு கூட வைக்க முடியாது கையில.
அவ்வளோதான்.
ஸோ அப்படின்றப்ப கண்டிப்பா.
நான் கேமரா முன்னாடி நல்லாவே காட்டிட்டேன்.
ம்.
ஓகே, அதை நீங்கள் ரிவைண்ட் பண்ணாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். புரியுது.
அவ்வளோதான் விஷயம்.
So okay. So ஒரு ஒரு வர ஒரு ஒரு முறையுமே வந்து உங்ககிட்ட நாங்க jinn பத்தி பேசுறப்ப இ- மற்ற பார்க்குற நேயர்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு ஒரு புது புது அனுபவங்கள் கிடைக்குது.
சரிங்களா?
ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஜின்னை பத்தி நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, இதுவும் சரி. அதாவது ஸ்டார்டிங்லேயே நம்மளை அறிமுகம் படுத்திருக்கிறதே சித்தரம்மான் தான் அறிமுகம் படுத்தியிருக்காங்க.
ம்.
ஓகே, அந்த நேமும் பவரும் கிடைக்கிறது ஈஸியான மெத்தட் இல்லை.
ம். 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 ம்.
ஓகேவா? அதனால நிறைய தியாகங்கள் நாங்கள் அன்பு, பாசம், ஆசை, பாசங்கள் இதெல்லாம் வந்து தியாகத்தை நாங்கள் பண்ணி தான் ஆகணும்.
ம். ம். ம்.
ஓகே, அப்படி பண்ணால் மட்டும்தான் பொது சேவைங்கிறது செய்ய முடியும்.
ஓகே.
இல்லைன்னா என் பிள்ளைக்கு சேர்த்து வைக்கணும், என் கணவருக்கு சேர்த்து வைக்கணும், நான் வாழணுங்கிற ஆசை தான் வருமே தவிர்த்து இந்த மாதிரி ஈடுபாடுகள் வராது.
ம். ஓகே.
அதெல்லாம் வேண்டாம். இப்போ மரணம் வந்தாலும் நான் அக்செப்டட் பண்ணிக்கிறேன் அப்படி ஏன்னா மட்டும்தான் இதில் இருக்கும்.
ம். ம்.
புரிஞ்சதா?
புரிஞ்சுது.
அவ்வளோதான் விஷயம்.
ஓகே. ஸோ இப்போ இது இதில் வந்து என்னோட கடைசி கேள்வி என்ன அப்படின்னாமா, இப்போ நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து சொன்னீங்க பெண்களுக்கு நிறைய இடத்துல பாதுகாப்பு இல்லை அப்படின்ட்டு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறதுமே வந்து ஜின்னை பற்றி தான். ஸோ இப்போ இந்த பாதுகாப்புக்காக ஜின்கள் ஏதாவது இருக்கா? அதை நம்ம ஜின்னை வந்து ஒரு பாதுகாப்புக்காக பயன்படுத்தலாமாமா?
கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியும் ஜின்கள் இருக்குது. பாதுகாப்பு நம்மளை சேஃப்டி பண்ணக்கூடிய ஜின்கள் இருக்குது.
ம். ம்.
அதுங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா ம மந்திரங்கள் மூலிமா நம்ம அதுங்களுக்கு உரு கொடுத்து வைப்போம்.
ம்.
மந்திரங்கள் படிக்க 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 அதுங்களுக்கு பிடிச்சி போய் தான் நம்மகிட்ட வரும், அதுங்களா வரும்.
ஓகே. ம். ம்.
ஓகேவா? அப்போ அதுங்களுக்கு என்ன தேவை? இந்த மந்திரங்கள் தான் உணவாகவே இருக்கும்.
ஓகே.
நம்ம படிக்கக்கூடிய மந்திரங்கள் தான் அதுக்கு உணவாகவே அதை எடுத்துக்கும்.
ம். ம். ம்.
ஓகே, இப்போ எக்ஸாம்பிள் எப்படின்னா, கடவுள்கிட்ட வந்து மூணு வாரம் உன்னை கேட்க சொன்னால் நீ என்ன கேட்ப?
ம்.
நான் மூணு வரங்கள் கேட்க சொன்னா
என்னென்ன வரம் யார் யாருக்காக கேட்பேன்?
ஃபர்ஸ்ட்டு எங்க அம்மாக்காக தான் கேட்பேன்.
ஆ,
ரெண்டாவது எங்க அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ அது எல்லாத்தையும் கேட்பேன்.
இப்போ ரெண்டுமே உங்கள் அம்மாக்காக தானே கேட்டேன்.
ஆமா.
அந்த மாதிரி அந்த மூணு வரங்களில் ரெண்டு வாரம் நாங்கள் ஜின்களுக்காக தான் கேட்குற மாதிரி இருக்கும்
ஓகே. ம், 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 ம்.
கடவுள்கிட்ட.
ஓகே.
அந்த கால் பர்சன்ட்டு தான் உனக்காக கேட்பேன், அந்த ஒன் பர்சன்ட்டு தான் எங்களுக்காக கேட்குற மாதிரி.
ஆ. ஆ, புரியுது.
இவ்வளோதான் விஷயம், புரியுதா?
ம். ம்.
அப்போது அதுங்க ஹாப்பி ஆகும், நம்மளையும் ப்ரொடெக்ட் பண்ணும்.
ம்.
ஓகே, அந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணுறதுனால தான் நாங்கள் காட்டுக்குள்ளாரையும் தைரியமாக போயிட்டு வர்றது.
ம்.
மிட் நைட்லேயும் எங்கே வேணாலும் நாங்கள் போவோம்.
புரியுது.
தனி தனியாக தான் போவோம், டீமோடு போகிறதில்ல.
ம்.
நான் எல்லாம் நிறைய தனியாக தான் போவேன்.
ம்.
ஓகே, வேறு யாருன்னா வந்துட்டாங்கன்னா அவங்க பயந்துக்கிட்டு பாதி வழியிலே ஓடிடுவாங்க.
ம். ஆ, அம்மா இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு வாட்டமுமே நீங்களும் நானும் உட்காந்து ஜின்னை பத்தி பேசுறப்ப ஆம், பார்க்குற நேயர்களுக்கு ஒரு புது அனுபவம் கிடைக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் ஒரு ஒரு வாட்டமுமே எனக்கு அந்த புது அனுபவம் அப்படின்றது கிடைக்குதுமா. ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய ஜின்களை பத்தி நம்ம பேசுவோம்மா. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில பங்கு பெற்றதுக்காக ரொம்ப நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.